தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தவெக தலைவர் விஜயை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்துள்ளார். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த செங்கோட்டையன் தவெகவில் இணைய உள்ளதாக கூறப்படும் நிலையில் விஜயை சந்தித்துள்ளார். தவெகவில் செங்கோட்டையனுக்கான பொறுப்பு பதவி குறித்து இப்போது Vijay ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. Vijay Sengottaiyan சந்திப்பின் போது என் ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் உள்ளிட்டோர் உடன் இருக்கின்றனர். தவெகவில் இணையும் செங்கோட்டையனுக்கு அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. தவெக தலைவர் விஜயை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்துள்ளார். எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த செங்கோட்டையன் தவெகவில் இணைய உள்ளதாக கூறப்படும் நிலையில் விஜயை சந்தித்துள்ளார். தவெகவில் செங்கோட்டையனுக்கான பொறுப்பு பதவி குறித்து இப்போது Vijay ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. Vijay Sengottaiyan சந்திப்பின் போது என் ஆனந்த், ஆதவ் அர்ஜுன் உள்ளிட்டோர் உடன் இருக்கின்றனர். தவெகவில் இணையும் செங்கோட்டையனுக்கு அமைப்பு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது.